ஹாய் எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எனக்கு போர்லாம் போட்டு பைப்பெல்லாம் வச்சு இது எல்லா பூஜையும் முடிஞ்சிருச்சு. பட் நம்மளால் போக முடியலை.
எங்களால் தான் அந்த பூஜைக்கு போக முடியல.
ஸோ அதனால் இன்னைக்கு இப்போ தான் நம்ம கிளம்பி போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதனால் போக முடியல. அந்த வீடியோ வந்து அக்கா அனுப்பின எடுத்த வீடியோ தான் நம்ம வந்து பாதி போட போகிறோம். வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பாதி தூரம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறோம். ஸோ இது எந்த ஊர்னா கானாட காத்தாவத்தா அந்த அந்த இடம், அந்த சைடு தான் இருக்கிறோம்.
இது புது கர்நாடகா இடத்துல இருக்கும். சரி ஓகே, மற்றது எல்லாமே நீங்கள் வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்கெல்லாம் போகலாம்.
ஏய் சகதி,
தீபா இங்கே வாடா டேய். எதுவா ப்ரோ
அது வாங்கி அடி ஒரு அடியை போடு.
கூட்டத்தில் வச்சுக்க.
நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்களாப்பா? சரி, பார்த்து.
இல்லை போர்க்களத்துக்கு உட்காந்துருக்காங்க. இல்லை போருக்கு உட்காந்துருக்காங்க. இங்கிட்ட வாமா தம்பி, அங்கே பையன் தூக்கிட்டு போ.
எப்படி இது பட்டா எதுவும் முடியாதா?
அம்மா கட் பண்ண முடியல.
ம், உட்காரு.
கள்ளத்துக்கு எரியக்கூடாது.
எரியக்கூடாது, எரியாமல் உட்காந்துக்கணும்.
போதும் விடு.
அதில் போடக்கூடாது மைக்கி, இதுலேயே போடு மைக்கி.
சரி மண்ணை கொட்டை வை.
மண் அங்கேயே வச்சு விளாடு பங்கி.
வா.
ம்.
உனக்கான வீடு கட்டுறேன்.
ஆமா.
ஆ
கோழி வீடு கட்ட போறாங்க.
ஆ
கோழி அறுக்க போறாங்க.
ஆமாம்.
எதுக்கு அறுக்க போறாங்க?
ம்.
சாப்பிட போறாங்களா?
இந்த எப்படி?
ஏய், கல் போடக்கூடாது தம்பி, சொன்னா கேட்கணும். இந்த ஜல்லு
இது இல்லையா?
அது போட்டால் அது 1 லட்ச ரூபா வரும். அது
பைப்பில் தொடுங்க.
பைப்பை தொடு. ஆமாம், தொடு. அவனுக்கு கீழே
போதும்.
அவன் அங்கிட்டு வந்து அந்த முடியாது. அவன் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செஞ்சாதான் அவனுக்கு.
செஞ்சாதான் அவனுக்கு இருக்கு. சந்தன சட்டி தாத்தா சந்தன.
சும்மா இருக்க வைடா.
ஐயா.
ஓகேவா? நீ
டேய், சல்லி ஏத்தானே.
மேலே ஏற்று, அப்படியா அப்படியே ஏற்று, மேலே ஏற்று.
கொடுப்பான் கொடுப்பேன். போலீஸ் வந்து வந்தாங்க.
25 லட்சம் கணக்காரன்.
அவன் காசு காசு வச்சிருக்கான்.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு ஒரே இப்படியே ஒரு மணி நேரம். யாருன்னா தங்கச்சி பொண்ணு ஒரே அழுகு.
மருமகள்.
ம்.
மருமகளை தேடி.
ஆமாம், மருமகளை தேடி என்ன பண்ணனே தெரியாமல் இருக்குது. சொன்னாலே அழுகுங்க அழுகுங்க. அதுக்காண்டி தான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். ஃபங்க்ஷன் எல்லாமே காலையில முடிஞ்சிருச்சு. நம்ம வர முடியல. நேற்று நைட்டு எங்களாலும் கிளம்பவும் முடியல. திடீர்னு இந்த மாதிரி பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்கிறது வந்து அன்னைக்கு பண்ணாங்க. பட் திருப்பி ஏதோ பூஜை மாதிரி பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கே தெரியும். நாங்கள் வீடியோ பார்த்து நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அத்தை சொன்னாங்க சாமி கும்பிடுறோம் அப்படின்னு நைட்டு சொன்னாங்க.
ஆமாம், வர முடிஞ்சா வாடா அப்படின்னா திடீர்னு கிளம்பி
அத்தை ஆனால் 7:30க்கு சொன்னாங்க. பட் அப்போம்போது நம்ம எல்லாத்தையும் பொட்டி படுக்கை எல்லாம் எடுத்து வைக்க முடியாது.
எடுத்து வச்சு நைட் ட்ராவல் பண்ண முடியாது இந்த டயத்தில் வேணாம்னு சொல்லிட்டு தான் நைட் ட்ராவல் பண்ணல.
தர்சன் நான் தூங்கவும் மாட்டான் தர்சன்.
அதுக்குன்னு இல்லை, பூமி பூஜை போட்டிருக்கு, எல்லாமே இருக்குது. இவனும் தூங்க மாட்டான் ரெண்டாவது வேற, அதனால ஒரு பயம். சரி நைட் நேரம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பகலில் வந்தோம். காலையில் மதியத்துக்கு மேலே தான் கிளம்பணும் பேக் பண்ணி.
மதியம் ஒரு 12 மணிக்கு கரெக்டாக கிளம்பணும்.
ஏன்னா நாங்கள் இதுக்கப்புறம் கீரமுத்துலேருந்து ரிட்டன் எப்போ போகிறோன்னா அண்ணன் பால் காய்ச்சி எல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் ஊருக்கே போகிறோம், தென்காசிக்கே.
தென்காசி போகிறோம்.
அதுக்கிடையில எதுவும் வெடிக்கடை எதுவும் வந்துச்சுன்னா என்னாச்சு?
டேட்டை மாற்றி வச்சுக்கலாம்.
ஆமாம், அப்படிதான் இருக்குது. வெடிக்கடை வரும்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய பேர் பேசியிருக்கோம், இன்னும் எதுவும் வரல. பார்ப்போம். சிவகாசிக்கு வருவோம் கண்டிப்பாக. ஆல்ரெடி 2-3 தடவை வந்துட்டு போயிட்டோம். இன்னும் அடுத்த வரும்போது வரோம். என்னப்பா விளாடு, கார் எடுத்து விளாடு. சரி ஓகேங்களா. கீரமலை அதனால இப்போ தான் வந்திருக்கோம். பூஜையில் நாங்கள் இல்லைன்னு எதுன்னு நினைக்க வேணாம், எங்களால் வர முடியல, அதனால தான். ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கலாம், திடீர்னு கிளம்பி வர முடியாது. ஸோ வரல. அண்ணனுமே நீங்கள் பத்திரிக்கை கொடுக்க தான் வந்திருந்தான். அப்படி இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டான். பரவாயில்ல, எனக்கு போல ஆகிறதே கொஞ்சம் சந்தோஷமான ஒரு விஷயம்தான். நல்லபடியாக ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வீடியோ பார்த்தா எங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு. இது போர் இறக்கின பிறகு பைப் இறக்கும் போது சாமி கும்பிடுவாங்கிறது வந்து எனக்கு புதுசாக கும்பிடுவாங்களா எனக்கு தெரியல.
கும்பிடுவாங்க, எப்பயுமே கும்பிடுவாங்க. ம்.
ஸோ அதை பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. போர் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து அடுத்து கரண்ட்டு இழுக்கணும். கரண்ட் இழுத்துட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான்.
கரண்ட் இழுத்ததுக்கு அப்புறம் தான் பெரிய வேலையே இருக்குது.
ஆமாம், கரண்ட் இழுத்து தான் பெரிய வேலையே இருக்குது. அதுக்கப்புறம் தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும். ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே கம்மிங் சூனில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணல.
பிளான் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை, ஃபிக்ஸ் பண்ணணும்.
அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் வருது வீடு அப்படிங்கிற எல்லாத்தையும் பட்ஜெட் தந்தாப்புல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய இளைய கப்பல்ஸ் Laksharul. பாய்.